ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பீட்ரூட்டு பருப்பு வச்சு ஒரு அருமையான சுவையில் ஒரு பொரியல் ஒன்று பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் வேணான்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. கேட்டு வாங்கி சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக இருக்கும். அந்த கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். 3 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊற வச்சதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, இப்போ பீட்ரூட் குட்டி குட்டியாக நறுக்கி இட்லி குண்டானில் வச்சுருக்கேன். நான் ஆவியில் வேக வைக்க போகிறேன். மேல் தட்டில் இந்த பருப்பு இதையும் ஆவியில் வேக வச்சுக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இந்த பருப்பு அரைச்சோம் இல்லையா, இந்த பருப்பை வந்து நல்லா கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வச்சு நல்லா இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கீழே பீட்ரூட்டும் மேலே பருப்பும் வைங்க. இல்லாட்டி கீழே பருப்பும் மேலே பீட்ரூட் வச்சிங்கன்னா இந்த பருப்பு ஃபுல்லாக ரெட் கலரில் ஆகிடும். அதுக்காக நீங்கள் கீழே வந்து பீட்ரூட் வச்சுக்கோங்க, மேல் தட்டில் பருப்பு வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு, பருப்பும் வந்துருச்சு, இதுவும் வந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பருப்பு வெந்த பருப்பை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக உதிர்த்துக்கலாம். உதிர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் செவக்கட்டும். உளுந்து செவந்ததும் ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஒரு கரண்டி கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும், போட்டுக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து நீங்கள் ஆவியில் நல்லா வேக வைக்கும்போது அதோட எந்த சத்துமே பாழாகாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்களுக்கும் இதை வந்து கொடுத்தா ஆவியில் வேக வச்சு நீங்கள் பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அந்த பருப்பை இதில் சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே நம்ம அந்த பீட்ரூட் பொரியல் தேங்காய் போட்டு செய்கிறத விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே அள்ளி சாப்பிட்றலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம், அதையும் சேர்த்துருங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் துருவல் நிறையா சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும், அவ்வளோதான். ரொம்ப சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் தட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இது பருப்பு போட்டதுனால ரொம்ப ஸ்வீட்டாக கூட இருக்காது, நல்லாவே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.